வணக்கம், நான் தான் உங்கள் திருச்சி சாதனா பேசுகிறேன். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒன் வீக்காகவே என்னால் வந்து இந்த BSNL நெட்வொர்க்காரன் வந்து ரொம்ப ஓவராக பண்ணுறானு. மாதம் மாதம் வாங்கி திங்கிறானுங்க காசை. ஆனால் ஒழுங்காக நெட் கனெக்ஷனே கொடுக்கறதே கிடையாது, ஒய்ஃபை கனெக்ஷனே கொடுக்கறதே கிடையாது. இங்கே எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து டவரே கிடைக்கிறதில்ல. ஏர்டெல் கிடைக்கிறதில்ல, ஜியோ கிடைக்கிறதில்ல, வோடாஃபோன் முக்கால்வாசி கிடைக்குது, அவ்வளோதான். மற்றபடி எந்த இதுவுமே எங்களுக்கு வந்து கிடைக்கிறதில்ல. இவங்க ஒய்ஃபை வாங்குறதுக்காக இவங்க வந்து நெட் கனெக்ஷனை நார்மல் நெட்டை வந்து திருப்பி திருப்பி விட்டானுங்களா இல்லை என்னன்னு தெரில. நானும் ஒரு வாரமாக பொறுத்து பொறுத்து போனை போட்டு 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 வச்சுக்கிட்டே இருக்கேன். நான் வந்து என்ன ஏதுன்னு பார்க்கவே மாட்டேங்கிறாங்க. ஏ BSNLகார காசு நல்லா வாங்கி திங்கிறீங்களடா. ஆ, அப்போ தான் தெரியாமல் 4 வருஷமாக நான் 2000 2000 உனக்கு பில் பண்ணிட்டு உக்காந்துருந்தேன். ஆ, இப்போ 1100 ரூபா பில் பண்ணுறேன். மாசானா மாசானா 1000 ரூபா சம்பாதிக்க முடியுதா உன்னையால்? ஆ, எவ்வளோ கஷ்டம். நல்லா வலிக்காமல் வாங்கி திங்கிறீங்களே, நெட் கனெக்ஷன் கொடுத்தா தானே. ஆ, எவ்வளோ கடுப்பு. ஏன்டா ஒருத்தி ஒரு வேலை ஒரு கண்டென்ட் வீடியோ போட முடியல, எதையும் அப்லோட் பண்ண முடியல, ஒரு ரீல்ஸ் எடுக்க முடியல, ஒரு லைவ் போட முடியல, நைட்டான லைவ் போட முடியல, பகலான லைவ் போட முடியல. சின்ன சின்னமாக கேட்டுப்புடுவேன் BSNL நான். ஆமாம், மரியாதையாக நான் சொல்கிறேன், மரியாதையாக என் வீட்டுக்கு வந்து நெட் கனெக்ஷன் கொடுத்துரு, ஒய்ஃபை கனெக்ஷனை கொடுத்துரு. இல்லைன்னு வச்சுக்கோவேன் அப்புறம் இப்போ ஒவ்வொருத்தனுக்கா யார் யார் வந்து நெட்டு ஒய்ஃபை வந்து எனக்கு கனெக்ஷன் பண்ணி விட்டீங்களா வச்சு கிளி கிளின்னு கிழிச்சு விடுவேன் நான். அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன். நான் ஆளு மூஞ்சி மொவரக்கட்டையும் பாரு நல்லா. எத்தனை நாள் பொறுமையாக போயிட்டே இருக்கேன். காசு மாசானா காசு டான்னு நான் ஜிபே பண்ணிடுறேன் நான். ஒரு ஒய்ஃபை கனெக்ட் உங்களுக்குலாம் என்ன கேடுன்னு கேட்குறேன். வேற ஜியோ கியோன்னு எவனாவது இருக்கானான்னு கூட நான் பார்க்கலான்ட்டு பார்க்குறேன் நான். BSNL very worst, very very worst. அது ரொம்ப ஒஸ்ட்டான ஒரு BSNL நெட்வொர்க்காரன். பொறுக்கிங்களா? சும்மா நானும் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். நானும் 3 நாளாக 4 நாளாக பாடாப்பட்டுக்கிட்டு உட்காந்துருக்குறேன். இல்லை மாசத்துல என்ன 20 நாள் தான் நெட்டு கொடுப்பீங்களா? 10 நாள் யாரை நக்க போயிடுச்சு BSNL wifi network. C, இந்த காசெல்லாம் வாங்கி அவன் அவன் குடும்பம்லாம் நடத்துறீங்க பாரு, நல்லா இருப்பீங்களாடா நீங்களா? நல்லாவே இருக்க மாட்டீங்க பொறுக்கி பயலுகளா. மொவரே பாரு, மொவரே பாரேன். இன்னும் எனக்கு இப்போ என் வீட்டுக்கு மட்டும் ஒய்ஃபை கனெக்ஷன் எனக்கு வரலன்னா இன்னும் சின்ன சின்னமாக ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராமில் எல்லா இடத்துலையும் நான் கண்ணா புண்ணான்னு பேசி போட போகிறேன், பார்த்துக்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். என் வீட்டுக்கு சரி பண்ண ஆள் வரணும். இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.